இருபத்தைந்து ஆண்டுகால கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்டம் என்ற நூலை ஆண்டன் கோம்ஸ் நமக்கு பல்வேறு தரவுகளை கொடுத்து இங்கே பியூசிஎல் மாவட்ட குழுவின் சார்பாக இந்த வெளியீடு நடக்கிறது. மறைக்காதே மறுக்காதே என்பதாக அந்த இருபத்தைந்து ஆண்டுகால போராட்ட வரலாற்றை மறுத்து பேசுபவர்களுக்கும் அதை மறைக்க வேண்டாம் என்ற செய்தியை சொல்வதற்கும் இந்த நூல் வெளியீட்டை பியூசிஎல் அகில இந்திய பொதுச் செயலாளர் சுரே வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள் வெளியிட ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி தேவசகாயம் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். பெற்றுக்கொண்ட நிகழ்வை ஒட்டி இந்த இருபத்தைந்து ஆண்டுகால கூடங்குளம் அணு உலை எதிர்ப்பு போராட்ட வரலாற்றில் முதல் கூட்டத்திலிருந்து எங்களுடன் அந்த வட்டாரத்தில் பங்கு கொண்ட சென்னையில் இருந்து வந்து பங்கு கொண்ட பத்திரிகையாளர் ஞாநி அவர்கள் தன்னுடைய உரையை நிகழ்த்துவார்கள். முதலில் நூல் வெளியீடு.
இன்றைக்கு அணு உலை ஏன் வேண்டாம், அணு உலை ஏன் எதிர்க்கிறோம், எப்படி அணு மின்சாரம் என்பது ஒரு மாயை கனவு, இதை பற்றியெல்லாம் ஏராளமாக பேசப்பட்டு விட்டன. இன்றைய கூட்டத்திலும் இவற்றை பற்றிய விவரங்களை நிறைய பேர் பேச இருக்கிறார்கள். மிக தெளிவாக தெரியக்கூடிய விஷயம் என்னவென்றால், இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையிலேயே நம்முடைய மொத்த மின்சார தேவையிலே ஐந்து சதவீதத்தை கொடுத்து கொண்டிருப்பது காற்றாலை தான். ஆனால் இரண்டு சதவீதம் கூட கொடுக்காமல் இருப்பது அணு உலை தான் என்பது ஏற்கனவே இருக்கிற புள்ளி விவரம். இன்னும் கூடங்குளத்தில் நிறுவுகிற அணு உலை போல இருபது அணு உலைகள் நிறுவினால் கூட நம்முடைய மொத்த மின்சார தேவையிலே பத்து சதவீதத்தை கூட அணு உலை எட்டப்போவதில்லை. ஏழு சதவீதத்தை எட்டுவது என்பதே கடினமானது. இரண்டு சதவீத அளவில் இருந்து கொண்டிருக்கக்கூடியது. உலக அளவிலே இருபது சதவிகிதம் அணு உலையிலிருந்து பெறக்கூடியவர்கள் எல்லாம் அதை மூடிக்கொண்டிருக்கிற காலகட்டத்திலே நாம் இரண்டு சதவீதத்தை வைத்துக் கொண்டு அதை மூடுவதை பற்றி யோசித்துக் கொண்டிருப்பது தான் ரொம்ப வேடிக்கையானது. இதுல மிக மிக முக்கியமாக இன்றைக்கு பிரச்சாரமாக இந்த அணு உலையை ஆதரிக்கக்கூடிய அரசை சேர்ந்தவர்களும் ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளை சேர்ந்தவர்களும் செய்யக்கூடிய மிக முக்கியமான பிரச்சாரம் என்பது, இன்றைக்கு பதிமூணாயிரம் கோடி ரூபாய் போட்டு கட்டிவிட்டோம், ஆனால் தயவு செஞ்சு இது இருக்கட்டும் விட்டுருங்க, ஏன் இதை ஆரம்பத்திலேயே எதிர்க்கல, ஏன் ஆரம்பத்திலேயே எதிர்க்கல அப்படிங்கிற திரும்ப திரும்ப கேட்கப்படுகிற கேள்வி. நிறைய படித்த நடுத்தர வர்க்கத்தை சேர்ந்தவர்களெல்லாம் கூட அலுவலகங்களிலே, சாலைகளிலே, பஸ் ரயில்களிலே சந்திக்கிற இடங்களெல்லாம் இந்த கேள்வியை முன்வைக்கிறார்கள். ஆரம்பத்திலே எதிர்த்திருக்கலாமே, இப்ப காட்டுற இந்த எதிர்ப்பு ஆரம்பத்திலே காட்டியிருக்கலாமே என்று சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆரம்பத்திலே எதிர்த்த வரலாறை சுட்டி காட்டுவதுதான் இன்றைய கூட்டத்துடைய முக்கியமான நோக்கங்கள்ல ஒன்று. இந்த ஆரம்பத்திலேயே சுட்டி காட்டி எதிர்த்த வரலாற்றில் ஒரு துளியாக ஒரு பகுதியாக நானும் இருந்தேன் என்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி இருக்கிறது.
முதல் கூட்டம் இடிந்தகரையிலே மீனவர்கள் மத்தியிலே இதை பற்றி விளக்குவதற்காக நடத்தப்பட்ட முதல் பொதுக்கூட்டத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்றைக்கு நான் கலந்து கொண்டு பேசினேன். அன்றைய சூழ்நிலை என்னவென்றால், கதிரியக்கம் என்றால் என்ன என்பதையே முதல்ல நாம் அன்றைக்கு விளக்கி சொல்ல வேண்டியிருந்தது. அதன் பிறகுதான் அதனால் ஏற்படுகிற பாதிப்புகள் என்று பல விஷயங்களை விளக்க வேண்டிய நிலைமை இருந்தது. இன்றைக்கு அவையெல்லாம் என்ன என்பதை விளக்கக்கூடிய அறிவோடு அங்கே இடிந்தகரை கூடங்குளம் பகுதி மக்கள் அவர்கள் நமக்கு விளக்கி சொல்லக்கூடிய மிகுந்த அறிவோடு இன்றைக்கு விழிப்புணர்வோடு இருக்கிறார்கள். எண்பத்தி ஏழிலே மிக அடிப்படையான விஷயங்களை போய் விளக்கி சொல்லி பிரச்சாரம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தோம். எண்பத்தி ஏழாம் ஆண்டிலே இந்த முதல் கூட்டம் நடந்தபோது சென்னையில இருந்திருக்கக்கூடிய அணு உலை எதிர்ப்பு அமைப்பாக செயல்பட்டவர்கள் என்று சொன்னால் என்னோடு நான் சேர்ந்து பணியாற்றியவர்கள் சக பத்திரிகையாளர் நண்பர் நாகார்ஜுன் என்கிற ரமேஷ் இருந்தார். இன்றைக்கு இந்து பத்திரிகையுடைய ரீடர்ஸ் எடிட்டராக இருக்கக்கூடிய ஏ எஸ் பன்னீர்செல்வம் இருந்தார். பிறகு பல்வேறு சுற்றுச்சூழல் கட்டுரைகள் எழுதக்கூடிய போபால் இயக்கத்திலிருந்து இந்த சுற்றுச்சூழலுக்குள் ஒன்றாக இணைந்து கொண்ட நண்பர் ரவி ஸ்ரீனிவாஸ் இருந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக அன்றைக்கு தமிழ்நாட்டிலே மிக முக்கியமான இரண்டு அறிவுஜீவி சக்திகளாக இருந்த பேராசிரியர் தெய்வநாயகம் அவர்களும் தினமணி பத்திரிகையின் அன்றைய ஆசிரியராக இருந்த ஐராவதம் மகாதேவன் அவர்களும் எங்களை சென்னையில் இந்த இயக்கத்துக்கு மிகுந்த ஆதரவளித்தார்கள். இந்த அணு உலைகளை மூட வேண்டும் என்ற போராட்டத்தை சென்னையிலே நாங்கள் சார்ந்திருந்த அமைப்பு எப்படியெல்லாம் செய்தோம் என்றால், ஒவ்வொரு பஸ் நிறுத்தத்திலும் முகமூடிகள் அணிந்து கொண்டு நின்று கொண்டு நாங்களே மனித சுவரொட்டிகளாக பிரச்சாரம் செய்தோம். அதன் பிறகு ஸ்பென்சர் பிளாசாவுக்கு எதிரே அண்ணா சாலை மையத்திலே ஐராவத மகாதேவன் அவர்கள் வந்து ஒரு ஏறத்தாழ ஒரு நூறு கொத்தான பலூன்களை வானிலை பறக்க விட்டு நம்முடைய எதிர்ப்பை காட்டுவது என்று அந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு ஐராவத மகாதேவன் பங்கேற்றார். தினமணி பத்திரிகையிலே டி என் கோபாலன் கட்டுரை எழுதினார். நான் அப்பொழுது விகடன் குழுமத்திலே பணியாற்றி கொண்டிருந்தேன். அங்கே விகடன் ஆசிரியர் பாலசுப்ரமணியத்திடம் அணு உலை நாம் எதிர்க்க வேண்டும் என்று சொன்னேன். அவர் ஏன் எதிர்க்க வேண்டும், ஆதரிக்க வேண்டும் என்று சொன்னார். மூன்று மணி நேரம் அவரோடு உட்கார்ந்து நான் விவாதித்து கடைசியில் அவர் கருத்தை ஏற்றுக்கொண்டு இதை பற்றி ஒரு தொடர் எழுதுங்கள் என்று என்னை கேட்டுக்கொண்டார். ஒரு முப்பது வார தொடருக்கான குறிப்புகளை அவரிடம் கொடுத்தோம். அதன் பிறகு என்னுடைய வேலைப்பளு காரணமாக நான் எழுத முடியவில்லை என்ற சூழ்நிலையிலே பன்னீர்செல்வம் அவர்களையும் ரமேஷ் அவர்களையும் எழுதச் சொன்னேன். அவர்கள் இரண்டு பேரும் மிக அற்புதமாக தொடர் எழுதினார்கள். ஜூனியர் வேர்டில் எழுதினார்கள், ஜூனியர் போஸ்டில் எழுதினார்கள். அந் இவையெல்லாம் நடந்ததெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, எண்பத்தேழு, எண்பத்தெட்டு, எண்பத்தி ஒன்பது ஆண்டுகளிலே தொடர்ந்து இவையெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருந்தன. அந்த கட்டத்திலே வேறொரு முக்கியமான விஷயத்தை நாம் பார்க்க வேண்டும். தொண்ணூறிலே சோவியத் யூனியன் பல்வேறு நாடுகளாக சிதறுண்ட போது இந்த ஒப்பந்தத்தை இந்திய அரசாங்கம் தான் கிடப்பில் போட்டு வைத்தது. எனவே போராட்டத்தை தொடர்ந்து வலிமையாக முன்னெடுத்து செல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் இருந்தது. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு இறுதியிலே இந்த போராட்டம் தொடங்கிவிட்டது. தொண்ணூறிலே சோவியத் யூனியன் சிதறுண்ட பிறகு இந்திய அரசாங்கம் இந்த ஒப்பந்தத்தை கைவிட்ட நிலையிலே தொண்ணூறிலிருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் அடுத்த பத்தாண்டுகள் இதை பற்றின எந்த பேச்சும் இல்லாமல் இந்திய அரசை கைவிட்டிருந்த அணு உலை திட்டம் தான் இது என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே எண்பத்தி ஆறிலிருந்து தொண்ணூறாம் ஆண்டு வரைக்கும் போராட்டங்கள் தொடர்ந்து நடந்தன. இன்றைக்கு இப்போ துப்பாக்கி சூடு நடக்கிறது, மீனவர் இறந்து போகிறார் என்றால் இதெல்லாம் புதிதல்ல. அப்போதும் இதே விஷயம் நடந்திருக்கிறது. அப்போதும் எதிர்ப்பு பேரணியிலே துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது. அந்த காலகட்டத்தில் எண்பத்தி ஏழு எண்பத்தி எட்டிலே தேசிய முன்னணி உருவாகி இந்தியாவிலே இன்றைக்கு கூட்டணி அரசியல் பற்றி பேசுகிறோம். அன்றைக்கு கூட்டணி ஒரு புதிய கூட்டணியாக, மாற்று கூட்டணியாக வி பி சிங் தலைமையிலே தேசிய முன்னணி உருவான சமயத்திலே நான் அதை ஆதரித்து முரசொலிலே புதையல் என்கிற பகுதியை அது தொகுத்து தருகிற பணியில ஈடுபட்டிருந்தேன். அப்போது அன்றாடம் முரசொலி மாறன் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு இருந்தது. அப்போது மாறன் அவர்களிடம் நமக்கு கூடங்குளம் அணு உலை கூடாது என்ற கருத்தை நாங்கள் முன்வைத்தோம். நான் மாறன் அவர்களோடு ஒரு மணி நேரம் இதை பற்றி விவாதித்திருக்கிறேன். இந்த விவாதத்தின் முடிவில் மிக முக்கியமாக எண்பத்தி ஏழாம் ஆண்டு இறுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயற்குழு கூட்டத்தில் மாறன் கொண்டு வந்து ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கூடங்குளம் அணு உலை வேண்டாம் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் பிறகு அடுத்து வந்த சட்டமன்ற தேர்தலில் திமுக ஜெயித்தவுடன் அடுத்து போட்ட தீர்மானத்திலே போதுமான பாதுகாப்புகளோடு கூடங்குளம் அணையை திறக்க வேண்டும் என்று மாற்றி தீர்மானம் போட்டார்கள். அப்போது நான் மாறன் அவர்களை சந்தித்து கேட்டேன், வேண்டாம் என்று தீர்மானம் போட்டீர்கள், சில மாதங்களுக்குள்ளேயே மாற்றி போடுகிறீர்களே, ஏன் போடுகிறீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர் சொன்னார், இது நிறைய நிர்பந்தம் இருக்கிறது, மத்திய அரசிடமிருந்து நெருக்கடி இருக்கிறது, ஆனால் வேறு வழியில்லை, மாற்றிக் கொண்டிருக்கிறோம் அப்படி என்று அவர் ரொம்ப வெளிப்படையாக என்னிடம் இதை சொன்னார். மத்திய அரசின் நிர்பந்தத்தினால் தான் மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கிறது என்று. எனவே தொடர்ந்து இந்த பிரச்சனையை பார்த்தால் மாநில அரசை மத்திய அரசு நிர்பந்திப்பதும், மாநில அரசு மத்திய அரசுடைய நிர்பந்தங்களுக்கு உட்பட்டு மத்திய அரசுடைய அடியாள் போல வேலை பார்ப்பது என்பதும் தொடர்ந்து வரலாற்றிலே நடந்து கொண்டே இருக்கிற விஷயமாக பார்க்கிறோம். அதுதான் இன்றைக்கு கூடங்குளம் இணைந்துகிற பிரச்சனையிலே நடக்கிறது. பார்த்தீர்களானால் மத்திய மாநில அரசு இங்கே இடைவிடாத நூத்தி நாற்பத்தி நாலு ஒரு பெரிய கின்னஸ் சாதனையே இன்றைக்கு தமிழக அரசு சாதித்திருக்கிறது என்று சொல்லலாம். உலகத்தில் எங்கும் இல்லாத அளவுக்கு இவ்வளவு நீண்ட காலம் நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போட்டிருக்கிறார்கள். பிறகு ஒரே பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் மீது தேச துரோக வழக்குகளை போட்டிருப்பதும் கின்னஸ், லிம்கா போன்ற உலக சாதனை பட்டியலில் இடம்பெற வேண்டிய ஒரு சாதனையாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சாதனைகளெல்லாம் வேறு எந்த அரசும் உலகத்தில் செய்ததில்லை. இந்த மாதிரியான ஒரு மிக மோசமான மனித உரிமை மீறலும் நசுக்குதல் நடந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த போராட்டம் என்பது இன்று நேற்று தொடங்கவில்லை. இன்னும் சொல்ல போனால் எண்பத்தி ஏழுல கூடங்குளத்தை பற்றி பேச்சு வந்தவுடன் அதை எதிர்க்கிற பல்வேறு பகுதிகளிலும் தமிழ்நாட்டிலிருந்து எதிர்ப்புகள் நடைபெற்றன. அவற்றை பற்றிய விவரங்களை எல்லாம் நண்பர் மணி அழகாக இந்த சிறு நூல் வெளியிடப்பட்ட நூலில் தொகுத்திருக்கிறார்கள். அன்றைக்கு சென்னையில ஜார்ஜ் பெர்னாண்டஸை வைத்து இதற்காக ஒரு கூட்டம் நடத்தப்பட்டிருக்கிறது. ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அன்றைக்கு குண்டுக்கு எதிராக இருந்தார். அதன் பின்னால் அவரே குண்டை ஆதரிக்கிறாக மாறிவிட்டார் என்பது நம்முடைய அரசியல் பிறழ்வுகளில் அதுவும் ஒன்று. இன்றைய சூழ்நிலையில் வரலாற்றை பார்த்தால் தொடர்ந்து எதிர்ப்பு இருந்திருக்கிறது. தொடர்ந்து அந்த எதிர்ப்பை பொருட்படுத்தாமல் அரசாங்கங்கள் நடந்து கொள்வது என்பது நடக்கிறது. ஆனால் முன்பு எப்போது இருந்ததை விட இப்போது மிக பெருவாரியான மக்கள் எதிர்ப்பு இருக்கிற சூழ்நிலையில அரசாங்கம் உடனடியாக திட்டத்தை கைவிட வேண்டும். மக்கள் மீது போட்டிருக்கிற பொய் வழக்குகள் அனைத்தையும் திரும்ப பெற வேண்டும். அந்த பகுதியிலே சகஜ நிலை திரும்புகிற விதத்திலே நூத்தி நாற்பத்தி நாலு போன்ற தடை உத்தரவுகளை திரும்ப பெற வேண்டும். கைதாகி இருக்கிறவர்கள், வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பவர்கள், அவர்கள் மீதான வழக்குகளை எல்லாம் திரும்ப பெற வேண்டும். இந்த ஜனநாயக கோரிக்கைகளை தான் நாம் தொடர்ந்து வலியுறுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். இந்த அடிப்படையில் தான் இந்த பிரச்சனை பார்க்க வேண்டியிருக்கிறது. இன்னும் பத்தாண்டு கழித்து பார்த்தாலும் கூட, இன்றைக்கு உறுதியாக சொல்ல முடியும், இன்னும் பத்தாண்டு கழித்து பார்த்தாலும் கூட இந்தியாவில் அணு உலையிலிருந்து கிடைக்கிற மின்சாரம் என்பது ஒருபோதும் நம்முடைய மின்சார தேவை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்க போவதே இல்லை என்பது ரொம்ப தெளிவான விஷயம். இது கடந்த நாற்பது ஆண்டு காலத்தில் தெரிஞ்சிருக்கிறது. குறிப்பாக எண்பத்தி ஆறிலேயே கல்பாக்கம் அணு உலை எப்படி எந்த விதத்தில் நமக்கு மின்சாரம் தரவில்லை என்பதை சொல்லியிருக்கிறோம். கல்பாக்கம் அணு உலை முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள்ல நூறு நாட்கள் கூட இயங்காத வரலாறுலாம் இருந்திருக்கிறது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கல்பாக்கத்திலிருந்து மொத்த உற்பத்தி திறனிலே நாற்பது ஐம்பது சதவீதத்தை அது எட்டியது என்பது மிக அண்மையில தான் எட்டியிருக்கிறது. மொத்த இன்ஸ்டால்டு கெப்பாசிட்டியில் நாற்பது அல்லது ஐம்பது சதவீதம் என்பது மிக அண்மையில தான் அவர்களால் செய்ய முடிந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அணு உலையை மின்சாரத்திற்கான தீர்வு என்று பார்ப்பது தவறு. இதை மக்கள் காலம் காலமாக எதிர்த்து கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து எதிர்ப்பார்கள். இந்த மக்கள் எதிர்ப்பை மதித்து ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருந்தால் ஜனநாயகத்தின் அடிப்படையில் உல இந்தியாவை பொறுத்த மட்டிலும் இப்படி நானூறு நாட்களுக்கு மேலாக துளியும் வன்முறை கலவாமல் அமைதியான முறையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் போராடியது என்பதே ஒரு வரலாறு. அந்த வரலாறை மதிக்கிற விதத்திலே, மக்களை மதிக்கிற விதத்திலே இருபத்தைந்து ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை அரசு மதித்து மக்களுக்கு குரலுக்கு செவிசாய்க்க முன்வர வேண்டும். அதை வலியுறுத்துகிற வேலை இன்றைக்கு மிக முக்கியமாக யார் கையில் இருக்கிறது என்றால் ஒவ்வொரு மாவட்டத்தில் இருக்கிற படித்த மக்கள் கையில் இருக்கிறது. இந்த பிரச்சனையில் என்ன சிக்கல் என்று பார்த்தோமே ஆனால் படிக்காத பாமர மக்கள் என்று கருதப்படக்கூடியவர்கள் மிக சிறப்பாக இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டு தொடர்ந்து அங்கே தீரத்தோடும் உறுதியோடும் எதிர்ப்பை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் படித்த நடுத்தர வர்க்கமும் உயர் நடுத்தர வர்க்கமும் தங்களுடைய நியாயமான கடமைகளை செய்யாமல் எல்லா இடங்களிலும் ஒதுங்கி நின்று கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு மாவட்டத்திலும் படித்தவர்கள் இந்த விஷயங்களை செய்திகளை பரப்புவதும் மேலும் மக்கள் ஆதரவை திரட்டுவதும் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைப்பதும் தான் சரியான வழியாக இருக்க முடியும். அதை நோக்கிய பல்வேறு கட்டங்களிலே பல்வேறு முயற்சிகளிலே இந்த கூட்டமும் ஒரு முயற்சி, இன்று வெளியிடப்பட்டிருக்கிற நூலும் ஒரு முயற்சி. இந்த முயற்சிகள் தொடர்ந்து வெற்றி பெற வேண்டும் என்று கூறி நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.